உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாலாஜாபாத் பேரூராட்சி பகுதிகளில் மேம்பாட்டு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா மற்றும் துவக்க விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாலாஜாபாத் பேரூராட்சி பகுதிகளில் மேம்பாட்டு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா மற்றும் துவக்க விழாவில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் உத்திரமேரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர், காஞ்சிபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் க. செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு வாலாஜாபாத் பேரூராட்சி பகுதிகளில் பதினான்கு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அங்கன்வாடி மையம் அடிக்கல் நாட்டுதல், அயோத்திதாசர் பண்டிதர் திட்டத்தின் மூலம் ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய் நிதியில் சிமெண்ட் சாலை, கால்வாய் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுதல், ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலையை திறந்து வைத்தல், சாய் நகர் வார்டு எண் நான்கில் நாற்பத்து மூன்று ரூபாய் லட்சத்தில் புதிய பூங்கா உள்ளிட்ட திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வாலாஜாபாத் பேரூர் கழக செயலாளர் பாண்டியன், வாலாஜாபாத் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பி. சேகர், வாலாஜாபாத் பேரூ கழக அவைத் தலைவர் தியாகராஜன், வாலாஜாபாத் பேரூராட்சி மன்ற தலைவர் டபிள்யூ எஸ் இல்லாமல்லி ஸ்ரீதர், வாலாஜாபாத் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் ஏ வி சுரேஷ்குமார், கவுன்சிலர் வெங்கடேசன், சுகுமாரன், ஆட்சிபாபு, வாலாஜாபாத் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் மற்றும் பேரூர் கழக நிர்வாகிகள், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், வார்டு கழக செயலாளர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.